இருக்கும்போது நம்ம அன்புவோட அருமை புரியல. இப்போ என்னடான்னா ஆனந்தி பயங்கரமாக கதறி அழுதுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அன்புக்கு இப்போ என்னாச்சு ஏதாச்சு அப்படின்ற ஒரு விஷயம் தெரியவே இல்லை. அது தெரியாம கம்பெனிக்கு போயிட்டு என்ன இன்னும் அன்பு வரல, அன்பு வந்து இப்போ என்ன, அதாவது அன்பு கிட்ட பேசுறதுக்காக அவங்க வந்து வந்திருக்காங்க போல. அப்படி இருக்கும்போது வந்து இப்போ என்ன அன்பு இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இந்த இடத்துல வந்து இப்போ என்ன மற்றவங்க கிட்ட கேட்டிருக்காங்க. ஆனால் அன்பு உயிருக்கு போராடுற நிலைமையில ஹாஸ்பிட்டல் இருந்துட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம் இவங்களுக்கு தெரியாது. ஒரு பக்கம் வந்து இப்போ என்ன நம்ம அன்போட அம்மாவும் இருந்துட்டு அவளுக்கு எப்படி வந்து இப்போ என்ன இப்போ கவலை இருக்கும், என் புள்ள இக்கேடு கெட்டு போனால் அவளுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ என்ன சொல்லி இங்கே வந்து இப்போ என்ன இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்ததாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்துட்டு அன்புவோட நிலைமை ரொம்பவே சீரியஸாக போயிட்டு இருக்கு, இதுக்கு மேலே அவரை காப்பாற்ற முடியுமா என்ன அப்படிங்கிறது தெரியல. ஆப்ரேஷன் பண்ணியாச்சு, அது வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, எதுவாக இருந்தாலும் இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு தான் சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்ததாக நம்ம ஆனந்தியை வந்து போயினா குடுகுன்னு ஓடி போய் அங்கே போய் பார்க்கலாம்னு நினைக்கும் போது அன்புவோட அம்மா இருந்துட்டு எங்க என் பிள்ளையோட கருமாதியை பார்க்கலான்னு வந்தியா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. கடைசியில் வந்து இப்போ என்ன அன்பு வந்து இப்போ ரொம்பவே சீரியஸ் கண்டிஷனில் போகிறது மட்டும் இல்லாமல் இப்போ எல்லார விட்டும் வந்து இப்போ என்ன போக போறாரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படி.